Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நாம் நம்முடைய நற்கிரியைகள், நம்முடைய குட்னஸ்ஸு, நம்முடைய இது, நம்முடைய யோக்கியதை, நம்முடைய இது அதுன்னு பேசக்கூடாது பாருங்கள். அதன் அடிப்படையில் வாழ கற்றுத்தரப்பட்டால், தவறான போதனைகள் அப்படிலாம் இருக்குது பாருங்கள். தவறாக அப்படி வாழும்படியாக நாம் கற்றுக் கொடுக்கப்பட்டால், அப்படி போதிக்கப்பட்டால் சந்தோஷம் இல்லாத ஒரு நிலைமை உண்டாகும் வாழ்க்கையில். அதிருப்தி உண்டாகும், வெறுப்பு உண்டாகும், கசப்பு உண்டாகும். எப்படின்னா, நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கணும், நீங்கள் எத்தனை தப்பு பண்ணீங்க, எத்தனை கரெக்டாக செஞ்சீங்கன்னு. எப்போவுமே உங்கள் கணக்கு வந்து இடிக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. நடைமுறை வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே நம்ம பர்ஃபெக்ட்டு கிடையாது. அப்போ நம்மளை நாமே ஆக்கினைக்குள்ளாக தீர்த்துக்குவோம், நம்மளை நாமே கண்டனம் பண்ணிக்குவோம். எப்படி இந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சிங்க, எப்படி மறுபிறப்பு அடைந்தீங்க, எப்படி மறு ஜென்மம் அடைந்தீங்க, எப்படி பாவியாக இருக்கிற மனுஷன் தேவ தயவு பெற நிலைக்கு மாறினீங்க? நீங்கள் தான் செஞ்சீங்களா? ஒன்றுமே செய்யலையே, அவர் செஞ்சார். அந்த அவர் செஞ்சதை கண்டு உணர்ந்து அதை விசுவாசித்து இப்படி ஆனீங்க. பவுல் என்ன சொல்கிறாரு? நீதிமானாக வாழணும், கிறிஸ்துவ போல் இருக்கணும் நடைமுறையிலன்னு விரும்புகிறீங்க, அதுவும் இப்படியே தான் ஆக முடியும் அப்படின்றார். எப்படி கிறிஸ்துவுக்குள்ளே வந்தீங்களோ அதுபோல தான் கிறிஸ்துவுக்குள்ளே வளரவும் முடியும், மாறவும் முடியும், முன்னேறவும் முடியும்ன்றது தான் அவருடைய போதனை. அது எப்படிங்கிறத காண்றது தான் இன்றைக்கி வேலை இல்லையா? சரி, முதலாவது காரியத்தை பார்ப்போம். எப்படி கிறிஸ்துவ வாழ்க்கைக்குள் நுழையிறோம் அதை பார்த்தா தான் எப்படி அதில் முன்னேற முடியும், எப்படி அதில் வளர முடியும், எப்படி அவரை போலவே மாற முடியும்னு பார்க்கலாம். முதல்ல எப்படி உள்ளே வந்தோன்னு பார்ப்போம். உள்ளே வந்த அதே வழியில் தான் முன்னேறி போகவும் முடியும் அப்படிங்கிறது தான் அவருடைய போதனை. அப்போ எப்படி உள்ளே வந்தோம்? முதல் 2 வசனங்களை கவனிங்க. புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன் பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே. இதை ரொம்ப மேஜராக விளக்க போகிறேன் நான். ஆனால் கொஞ்சம் காத்துருங்க. ஒன்றை மாத்திரம் உங்களிடத்தில் அறிய விரும்புகிறேன். நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதனால் ஆவியை பெற்றீர்கள்? எப்படி கேட்குறாரு பாருங்க. எதனால் ஆவியை பெற்றீர்கள்? ஆவி உங்களுக்கு எதனால் கொடுக்கப்பட்டது? எதனால் கொடுக்கப்பட்டதுன்னா நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலேயே. நீங்கள் நியாயப்பிரமாணத்தெல்லாம் கரெக்டாக கடைபிடிச்சிட்டீங்க, 10 கற்பனையெல்லாம் ஒன்று விடாமல் அப்படியே பர்ஃபெக்டாக கடைப்பிடிச்சிட்டீங்கன்றதுனால ஆவியை பெற்றீங்களா? இல்லை நீங்கள் கேட்ட சத்தியத்தை விசுவாசித்ததுனாலயா, விசுவாச கேள்வியினாலயா?
எப்படி ஆவியை பெற்றீங்கன்றார். என்ன சொல்ல வர்றாரு? அப்பா, உங்கள்கிட்ட வந்தப்ப நான் முதல்ல கிறிஸ்துவ பிரசங்கம் பண்ணேன். என்னவா பிரசங்கம் பண்ணேன்? சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து, அவரை பிரசங்கம் பண்ணேன். உடனே நீங்கள் என்ன பண்ணீங்க? அது வரைக்கும் நியாயப்பிரமாணத்தை நம்பி இருந்தீங்க. இதெல்லாம் கடைபிடிச்சா ஆண்டவர் தயவு காட்டுவார், இதெல்லாம் கடைபிடிச்சிட்டா நான் போய் சேரலாம் அவர்கிட்ட, இதெல்லாம் கடைபிடிச்சாதான் அவர் ஏற்றுக்கொள்வார்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க. நான் வந்து சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண உடனே, கிறிஸ்துவ உங்களுக்கு காட்டின உடனே, அவர் உங்கள் பாவத்தை சுமந்தார், தீர்த்தார், அதன் மூலமாக தேவன் உங்களை ஏற்றுக்கொள்வார், அவர் தான் வழி, அவர் வழியில் வாங்க அப்படின்னு நான் சொன்ன உடனே அந்த வழியை விட்டுட்டீங்க. நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருப்பதை விட்டுவிட்டு இந்த வழியில் வந்தீங்க. You stopped relying on the law. நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருப்பதை விட்டுவிட்டு இயேசுவின் பேரில் நம்பிக்கையை வைக்க ஆரம்பித்தீங்க. அவர் என் பாவங்களை சுமந்து தீர்த்தார், அவர் மூலமாக நான் ஆண்டவர்கிட்ட வர முடியும் அப்படின்னு சொல்லி விசுவாசம் வைக்க ஆரம்பித்தீங்க. அப்படி தானே வந்தீங்கன்றார். சொல்லிட்டு 6ஆம் வசனத்தில் ஒரு பெரிய உதாரணத்தை ஒன்று தர்றார். எப்படி நாம் கிறிஸ்தவ விசுவாசியாக மாறுகிறோம், பாவிகளாக இருக்கிற நாம் தேவனுடைய பிள்ளை அப்படி மாறுறோன்றதை பற்றி பிரமாதமான ஒரு உதாரணம். 6ஆம் வசனத்தில் பாருங்கள். அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஒரு பாவி எப்படி நீதிமான் ஆனா அப்படின்றத சொல்கிறாரு. சொல்லும்போது என்ன சொல்கிறாரு? அவன் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. எப்படியா நீதிமான் ஆனா? ரொம்ப ட்ரை பண்ணாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணான், ரொம்ப யோகியனாக நடந்துக்கிட்டான், பல விதங்களில் மாறினானாக்கும், இப்படி பண்ணானாக்கும் அப்படி பண்ணானாக்கும், அதனால நீதியாக எண்ணப்பட்டது கிடையாது. விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. எதன் அடிப்படையில் இதை சொல்கிறாரு? இது வந்து எங்கேருந்து வருதுன்னா, ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆபிரகாம் தேவனால் அழைக்கப்பட்டு அவன் ஊரெல்லாம் விட்டு வெளியே வந்துடுறான். தேவன் அவனுக்கு சொல்கிறாரு, உன்னை பெரிய ஜாதியாக்கி எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லி அவனுக்கு வாக்கு தத்தம் பண்ணுறாரு. உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னாரு. ஆனால் ஒரு பிள்ளை கூட இல்லை. வருஷங்கள் கடந்து போகிறது, பிள்ளை இல்லை. புலம்புறான், ஐயோ பிள்ளை இல்லையே எனக்கு, எல்லாம் இருக்குது, ஆனால் பிள்ளை இல்லை, பணம் இருக்குது, அது இருக்குது, எல்லாம் இருக்குது, சொத்து இருக்குது, எல்லாம் இருக்குது, பிள்ளை இல்லையே, என் வேலைக்காரன் தான் கடைசியில் என் சொத்துக்கெல்லாம் வாரிசாகும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்புறான். அப்போ கர்த்தர் அவனோடு பேசுகிறார். அதை வாசிக்கிறேன், கவனிங்க. 3ஆம் வசனம். பின்பு ஆபிரகாம், தேவரீர் எனக்கும் புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டில் பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாக இருக்கிறான். அது வீட்டு வேலைக்காரன், அவன் சுதந்திரவாளியாக இருக்கிறான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்பப்பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான் என்று சொல்லி அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்றார். இப்போ கவனிங்க, அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். இங்கிருந்து தான் வருது பாருங்க. இதைத்தான் அப்படியே பவுல் அப்போஸ்தலன் கோட் பண்றார். அவன் விசுவாசித்தான் நீதியாக. எதை விசுவாசிச்சான்?
ஒரு பிள்ளை ஒரு தர்றேன்னார், அதை விசுவாசிச்சான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது இல்லையா? அப்படி தான் சாதாரணமாக புரிஞ்சுக்கிறோம். வெறும் ஒரு பிள்ளை இல்லைங்க, வெறும் ஈசாக்குங்கிற ஒரு பிள்ளை இல்லை, வெறும் அதன் மூலமாக ஒரு சந்ததி இல்லை, இதெல்லாம் மூலமாக ஒரு ரட்சகர் உருவாக வேண்டும். அதுக்கு தான் இவனுக்கு பிள்ளையே தர்றாரு. ஈசாக்கு பிறந்ததே இவனுக்கு ஒரு பிள்ளை வேணுங்கிறதுனால அல்ல, ஆண்டவர் தன்னுடைய குமாரன் இந்த உலகத்துக்கு அனுப்ப போகிறார். ஆபிரகாமின் சந்ததியில் ஒருவர் அனுப்ப போகிறார். அதுக்காக இவனுக்கு பிள்ளையை தர்றார், அந்த நோக்கத்துக்காக. அப்ப வாக்குத்தத்தம் எதை பற்றியது? இங்கே மேலோட்டமாக வாசிக்கும் போது பிள்ளை இல்லைன்னு அழுதுட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு பிள்ளை பிறக்கும்பான்னு வாக்குத்தத்தம் கொடுக்குற மாதிரி இருக்குது. கிடையாது. எப்படி ரட்சிப்பு உண்டாக போகிறதுன்னு சொல்கிறார். நான் கொஞ்சம் வாசிச்சுட்டு அதை காமிக்கிறேன், அதை தான் சொல்கிறாருன்றதை உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன். அடுத்தது பாருங்கள், 7ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்னும் கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார். இந்த தேசத்தையே அவனுக்கு கொடுக்க போகிறேன், பிள்ளையே இல்லை அவனுக்கு, தேசத்தை கொடுத்து யாருக்கு போக போகுது சொல்கிறாரு. இந்த தேசத்தையே அவனுக்கு கொடுக்க போகிறேன், உனக்கு பிள்ளை பிறக்க போகுது, இந்த பிள்ளைக்கு மேலே பெரிய பிளான்லாம் நான் வச்சுருக்கிறேன், அந்த பிள்ளையும் வந்து பிறக்க போகுது, மேசியாவாக இருக்க போகிற பிள்ளையும் வந்து பிறக்க போகிறன்ற அந்த பிளானில் தான் பேசுகிறார். சரி, 8ஆம் வசனம். அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதனால் அறிவேன் என்றான். அதற்கு அவர் 3 வயது கிடாரியையும் 3 வயது வெள்ளாட்டையும் 3 வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டு புறாவையும் ஒரு புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா என்றார். அவன் அவைகள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து துண்டங்களை ஒன்றுக்கொன்று எதிராக வைத்தான். பட்சிகளை அவன் துண்டிக்கவில்லை. பறவைகள் அந்த உடலின் மேல் இறங்கின. அவைகளை ஆபிரகாம் துரத்தினான். சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது. திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது. அதுக்கப்புறம் அவனுக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பெரிய தீர்க்க தரிசனமாக கர்த்தர் சொல்கிறார். எப்படி எகிப்துக்கு போவாங்க, இவனுடைய சந்ததி யார் அங்கே இருப்பாங்க, அங்கேருந்து வெளியே கொண்டு வருவார், எல்லாத்தை பற்றியும் சொல்கிறார். அதாவது இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒருவன் நீதிமான் ஆகிறான், ஒரு பாவி எப்படி நீதிமான் ஆகிறான்றதை பற்றிய ஒரு விளக்கத்தை தர்றார். அதில் என்ன சொல்கிறாரு? ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். நல்லா கவனிங்க, ஆபிரகாம் கர்த்தர் பேரில் விசுவாசித்தான் இல்லை, பெரிய வித்தியாசம். Not that he believed in God, believed God. கர்த்தர் பேரில் அவன் விசுவாசித்தான் இல்லை, கடவுள்னு ஒருவர் இருக்கிறாரு நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு அது அல்ல, கர்த்தரை விசுவாசித்தான். நல்லா கவனிங்க, கர்த்தரை விசுவாசித்தான். கர்த்தரை விசுவாசித்தான்னா என்ன அர்த்தம்?
கர்த்தரை விசுவாசித்தான் அப்படின்னா ஒரு செய்தியை விசுவாசிக்கிறான். கர்த்தரை விசுவாசித்தான்னா அவர் ஏதோ ஒன்று சொன்னார், அதை விசுவாசித்தான், அதைத்தான் சொல்லியிருக்கிறது கர்த்தரை விசுவாசித்தான்னு. அந்த மெசேஜ் என்ன, சொன்னப்பட்ட மெசேஜ் என்ன? 8ஆம் வசனத்தில் கலாத்தியரில் சொல்லியிருக்குது பாருங்க. மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்களாக்குகிறார் என்று வேதம் முன்னதாக கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன் அறிவித்தது. ஆபிரகாம் ஆண்டவர் தெரிந்து கொண்ட காலம் முதற்கொண்டு முதல்ல அழைச்ச நாள்ல இருந்து மறுபடியும் மறுபடியும் இந்த சுவிசேஷத்தை குறித்த வெளிப்பாட்டை தான் தந்துட்டு இருக்கிறாரு. அழைச்ச உடனே என்ன சொல்லிட்டாரு? உன் மூலமாக பூமியின் வம்சங்கள்லாம் ஆசீர்வதிக்கப்படும். எதை குறித்தது? சுவிசேஷம். எப்படி பூமியின் வம்சமெல்லாம் ஒரு ஒரு குடும்பம்னு வருது டிரான்ஸ்லேஷனில் சிலதெல்லாம். எப்படி ஒவ்வொரு குடும்பமும் உலகத்தில் ஆபிரகாம் மூலமாக ஆசீர்வதிக்கப்படும்? எப்படின்னா இயேசு என்கிற ரட்சகர் இவர் மூலமாக வந்து பிறப்பார், அவர் மூலமாக தான் உலகம் முழுக்க ரட்சிப்பு உண்டாக போகிறது, அவர் தான் உலக ரட்சகர். அப்படிதான் ஆபிரகாமின் மூலமாய் ஒவ்வொரு பூமியின் வம்சமும் ஆசீர்வதிக்கப்படும்ன்றது அப்படி ஒரு இடத்துல தான் புரிஞ்சுக்க முடியும். வேற விதமே கிடையாது, வேற இன்டர்பிரிட்டேஷனே கிடையாது. அது இல்லைன்னா அது பைத்தியகாரத்தனமான வசனமாக இருக்கும். அதைத்தான் சொல்ல வர்றாரு. அப்போ முதல்ல இருந்து சுவிசேஷத்தை தான் வெளிப்படுத்திட்டு இருக்கிறாரு. இங்கே 15ஆம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில் அதைத்தான் வெளிப்படுத்துகிறார், சுவிசேஷத்தை தான் வெளிப்படுத்துகிறாரு. அவனுக்கு ஒரு குமாரனை வாக்கு பண்ணுறாரு, ஒரு தேசத்தை வாக்கு பண்ணுறாரு. ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிற நோக்கம் என்ன? மேசியாவை வாக்கு பண்ணுகிறார், ரட்சிப்பை வாக்கு பண்ணுகிறார், மனுக்குலத்துக்கு ரட்சிப்பை வாக்கு பண்ணுகிறார். அந்த விதத்தில் தான் அதெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் சாக்ரிஃபைசஸை கொண்டாட சொல்கிறாரு, பிளந்து நடுவில் வைக்க சொல்கிறாரு, அதுக்கு நடுவே அவர் கடந்து போகிறாரு, இதெல்லாம் நடக்கிறது. அவனோட பேசுகிறார், எல்லாம் பேசுகிறாரு. அந்த அர்த்தம் என்ன? ரட்சிப்பை நான் நிறைவேற்ற போகிறேன், இது என்னுடைய செயல், நான் அதை நிறைவேற்ற போகிறேன். அது யாரோ முயற்சி எடுத்ததுனால ரட்சிப்பு நடக்க போகிறதில்ல, யாரோ செய்த கிரியையினால் ரட்சிப்பு நடக்க போகிறதில்ல, யாரோ எடுத்த முயற்சியினால் ரட்சிப்பு நடக்க போகிறதில்ல. நான் மனுக்குலத்தின் இந்த சரித்திரத்திலே தலையிட்டு, இன்டர்வென்ஷன், டிவைன் இன்டர்வென்ஷன், தேவன் மனுக்குலத்தின் சரித்திரத்திலே தலையிட்டு மேசியா ஒருவரை கொண்டு வந்து இந்த உலகத்துக்கு ரட்சிப்பை உண்டாக்க போகிறார். எப்படி உண்டாக்க போகிறார்? இந்த பலிகள் அதெல்லாம் கொண்டு வந்து ஏன் பண்ண சொல்கிறார்? ஏன்னா எப்படி உண்டாக போகிறார் என்று காட்டுறாரு. ரத்தம் சிந்துதல் மூலமாக தம்முடைய குமாரனை அனுப்பி நமக்காக அவரை பலியிட்டு இப்படித்தான் உண்டாக்க போகிறார் என்பதை காட்டும்படியாக இதெல்லாம் செய்யப்பட்டது. அப்போ ஆபிரகாமுக்கு சுவிசேஷத்தை குறித்த ஒரு வெளிப்பாடு அங்கே கொடுக்கப்படுகிறது.
இதை விசுவாசித்தான். விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இங்கிலீஷில் வரும்போது கிரெடிட்டட் அல்லது ரெக்கண்டுன்னு வருது. அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதுன்றது அந்த வார்த்தை கிரெடிட்டட் ரெக்கன்னு வருது. அது வந்து இந்த புக் கீப்பிங்லெல்லாம் உபயோகப்படுத்தப்படுகிற வார்த்தை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அக்கௌண்டிங் வேர்டு அது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே தமிழில் அப்படியே வந்துருச்சு, எண்ணப்பட்டது, நீதியாக எண்ணப்பட்டதுன்னு வந்துருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரோ ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு, வேலை செஞ்சு கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறாரு. அவர் சம்பாதிச்சது அத்தனையும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சுன்னா அப்போ அங்கே என்ன நடக்குது? டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டுருச்சு உங்கள் அக்கௌண்ட்டுக்குன்னா என்ன அர்த்தம்? அவர் செய்த அவ்வளவு கிரியை, அவ்வளவு வேலை, அதனுடைய பலனையெல்லாம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அதனுடைய பெனிஃபிட்டெல்லாம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. நீங்கள் ஒன்றுமே செய்யலைனாலும், நீங்கள் ஒரு விரலை கூட அசைக்கலைனாலும், அவர் வந்து எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டாரு. செய்து முடித்து உங்களுக்கு கிரெடிட் பண்ணிட்டார் அக்கௌண்ட்டில். உங்கள் அக்கௌண்ட்டில் அதை போட்டாச்சு. உங்களுடைய பேரில் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டாச்சு. அதனுடைய நன்மைகள்லாம் உங்களுடையதாகிறது. இதுதான் நடந்தது. அது அவனுக்கு கிரெடிட் பண்ணப்பட்டது. ஆபிரகாமுடைய அக்கௌண்ட்டை கிரெடிட் பண்ணிட்டார் ஆண்டவர். நீ நீதிமான் அப்படின்னு ஒரு கணக்கில் இங்கே இருக்கிறதுக்கு இப்படி போட்டால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவருதாயிடுது. நீதிமானாக எண்ணப்படுகிறான் ஆபிரகாம். அப்போ என்ன நடந்தது ஆக்சுவலாக ஆபிரகாமுக்கு? ஆபிரகாம் அன்னையிலேருந்து பெரிய ஹோலி ஹோலின்னு ஆயிட்டானா? அவன் பெரிய பரிசுத்தவான் ஆயிட்டானா? கிடையாது. அவன் நீதிமான் ஆகலை, நீதிமானாக எண்ணப்பட்டான். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது, அவ்வளோதான். அவன் அதுக்காக வேலை செய்யலை, அதுக்காக எதுவும் முயற்சி எடுக்கல, அதுக்காக பெரிய யோகியதை காட்டலை. நீதியாக எண்ணப்பட்டது தான் சொல்கிறேனே, அறிவிக்கப்பட்டது, அங்கீகரிக்கப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அவ்வளோதான். அவன் ஒன்றுமே பண்ணல அதுக்காக. அதாவது அது அவனுக்கு நீதிமானாக எண்ணப்பட்டதுன்னா, தேவன் அன்னையிலிருந்து அவனை நீதிமான் என்று நடத்த ஏற்றுக்கொள்ள அவர் முடிவு பண்ணிட்டார். இப்படி தான் நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கிறோம். இதே தான் நம்மளுக்கு நடந்தது. அதனால தான் கலாத்தியரில் அதை கொண்டு வந்து இங்கே நுழைக்கிறார். ஏன்னா எப்படி ரட்சிக்கப்பட்டோம், எப்படி தேவனுடைய பிள்ளைகளானோம், நம்ம விசுவாசித்தோம். நம்ம ஒன்றும் பெருசாக அது இதுன்னு ஒன்றும் செஞ்சிடல, சிறுசாக கூட எதுவும் செய்யலை. விசுவாசித்தோம், அவ்வளோதான். இந்த செய்தியை விசுவாசித்தோம். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான். அப்படின்னா அவர் சொன்ன அந்த காஸ்பல் சொல்லப்பட்டது இல்லையா அவருக்கு, அந்த காஸ்பலை விசுவாசித்தான். சொல்லப்பட்ட சுவிசேஷத்தை விசுவாசித்தான். சுவிசேஷம் என்னத்தை சொன்னுச்சு? அவர் தான் ரட்சகர், அவர் என் பாவத்தை ஏற்றுக்கொண்டார், அவர் எனக்காக மரித்தார், அவர் மரிச்சதுனால நான் இப்போ வாழலாம் அப்படின்னு சொல்லுது. அதை ஏற்றுக்கொண்டான். நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அதன் மூலமாக தான் அது எனக்கு நீதியாக எண்ணப்படுகிறது. இதுதான் நடந்தது. எப்படி நடந்தது? எப்படி நடந்தது? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறார் பாருங்க. கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்திலே பாருங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே.
அதாவது இவங்க மத்தியில் போய் ஒரு பிரசங்கம் பண்ணியிருக்காரு. பிரசங்கம் பண்ணதை பற்றி சொல்கிறாரு. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரேங்கிறது வந்து அவர் போய் அங்கே பிரசங்கித்ததை குறிக்கிறார். பிரசங்கித்ததை குறித்து சொல்லும்போது சொல்கிறாரு, உங்கள் கண்களுக்கு முன்னால் இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவையை நான் கொண்டாந்து நிறுத்தினேன், என்னுடைய பிரசங்கத்தின் மூலமாக கொண்டாந்து நிறுத்தினேன். அவங்க ஒன்றும் சிலுவையை பார்க்கல, இவர் சொன்னதுலேருந்து அதை பார்த்தாங்க. சிலுவையில் என்ன நடந்ததுன்னு இயேசுவை பார்க்கல, இவர் சொன்னதுலேருந்து இயேசுவை பார்த்தாங்க. இவர் சொன்னதுலேருந்து சிலுவையில் நடந்த பாடுகளை பார்த்தாங்க. இவர் சொன்னதுலேருந்து அவர் ரத்தம் சிந்தினதை, மரித்ததை, பாடுபட்டதை, நம்முடைய சாபத்தை ஏற்றுக்கொண்டதை, ஜீவனை விட்டதை எல்லாத்தையும் பார்த்தாங்க. பிரத்யட்சமாக உங்களுக்கு முன்னாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே. அப்படியே என்ன நடந்தது சிலுவையில், என்ன நிறைவேற்றப்பட்டது என்பதை பிரத்யட்சமாக உங்களுக்கு முன்பாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தார். என்ன அப்படியே நீங்கள் கண்ணால் பார்க்குற மாதிரி பார்த்தீங்களே, என் பிரசங்கத்தை கேட்டபோது அதை அப்படி நான் விளக்குனேனே அப்படிங்கிறாரு. அதாவது பெரிய வேத சத்தியத்தை சொல்லும்போது, இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டிய சத்தியத்தை சொல்லும்போது சென்சரி லாங்குவேஜ் யூஸ் பண்ணுவாங்க. சென்சரி லாங்குவேஜ்னால் கண்ணால் பார்த்தீங்க, காதால் கேட்டீங்கன்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் கண்ணாலேயா பார்த்தாங்க அவங்க? கண்ணால் ஒன்றும் பார்க்கல. பிரத்யட்சமாக உங்களுக்கு முன்பாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தாருன்னு இயேசு வந்தாரா? சிலுவையில் மறுபடியும் தொங்கி காமிச்சாரா? இவர் தொங்க வச்சு காமிச்சாரா? அவர் கிடையாது. ஃபிசிக்கலாக எதையும் பார்க்கல. ஆனால் பேசுகிறது லாங்குவேஜ் அப்படி இருக்குது. அதுதான் சென்சரி லாங்குவேஜ்னுவாங்க. சில உதாரணங்களை சொல்கிறேன். யோபுவின் புஸ்தகத்தில் 42ஆம் அதிகாரம், ஒரு சுழல் காற்றின் மத்தியிலிருந்து ஆண்டவருடைய சத்தம் கேட்குது. ஆண்டவர் பேசுகிறார். மலைச்சி போய் நிற்கிறான். கடைசியில் தன்னுடைய தவறை உணர்றான். ஒன்றும் தெரியாமல் வாயை அலப்பிட்டோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரிடத்துல அவன் மன்னிப்பு கேட்குறான். அவன் சொல்கிறான், நான் எனக்கு தெரியாத என் புத்தி கேட்டாதையும் நான் அறியாதே அலப்பினேன் என்று கர்த்தர்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டு அப்புறம் சொல்கிறான், என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. அப்படி அர்த்தம் என்னங்க? கண் உம்மை காண்கிறதுனா இப்போ என்ன ஆண்டவர் பார்த்துட்டானா? அவன் கண்ணால் பார்த்துட்டானா? பார்த்தீங்கன்னா சென்சரி லாங்குவேஜ். அப்படின்னா முன்ன கேட்டிருக்கிற ஆண்டவரே உம்மை பற்றி நிறைய தெரியும் எனக்கு, நிறைய சத்தியங்கள்லாம் கேட்டிருக்கிறேன், நீர் யாருன்றதை பற்றிலாம் நிறைய கேட்டிருக்கிறேன், ஆனால் இப்போ தான் காண்றேன் அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் ஒன்றும் பார்த்துடல, ஒன்றும் இப்போ தான் எனக்கு புரியுதுன்றான். உம்மை பற்றி இப்போ தான் உண்மையாகவே நல்லா புரிஞ்சுக்கிறேன் நான் அப்படிங்கிறான். இப்போ நம்ம கூட யூஸ் பண்ணுறோம் இல்லையா அதை? இப்போ நான் பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கேன், நீங்கள் அங்கே உட்காந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? விளங்குதியா? புரியுது புரியுது, இப்போ பார்க்குறேன் நான், இப்போ எனக்கு இப்போ ஐ see it, நான் பார்க்குறேன், இப்போ தெரியுது எனக்கு அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டீங்களா? கிடையாது.
மனதளவிலே புரிந்து கொள்கிறீர்கள் என்பது அர்த்தம் இல்லையா? ரெண்டாவது ஒரு உதாரணம், ரோமர் 7ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 7ஆம் வசனத்திலையும் 10ஆம் வசனத்திலையும் பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணத்தை பற்றி சொல்கிறார் பவுல். சொல்லும்போது என்ன சொல்கிறாரு? நியாயப்பிரமாணம் எப்போவுமே எனக்கு தெரியும், யூத மார்க்கத்திலே வளர்ந்தவராச்சே, தெரியும், 10 கற்பனைலாம் எனக்கு தெரியும் நல்லா, இச்சையாதிருப்பாயாகன்னு கற்பனை சொல்லுது, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் தெரியும், ஆனால் தெரியாது. அதுதான் நிறைய கிறிஸ்தவர்களுடைய நிலைமையும். தெரியும் ஆனால் தெரியாது. சொல்கிறாரு, முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்தபோது நான் ஜீவன் உள்ளவனாய் இருந்தேன். கற்பனை வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவன் ஆனேன். என்ன விளங்குதா உங்களுக்கு? என்ன சொல்கிறாரு? முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாது இருந்த போதுன்னா, எப்போ நியாயப்பிரமாணம் இல்லாது இருந்த போதுன்னா மோசே வர்றதுக்கு முன்னாடியே சொல்கிறாரு? கிடையாது. முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாது இருந்த போது நான் ஜீவன் உள்ளவனாக இருந்தேன்னா என்ன அர்த்தம்? தன்னை பற்றி பேசுகிறாரு. நியாயப்பிரமாணம் எனக்கு தெரிய வர்றதுக்கு முன்னால் நியாயப்பிரமாணத்துடைய உண்மையான அர்த்தம் அதுதான் இப்போ விளங்கிட்டார். திடீர்னு இச்சையாதிருப்பாயாக வாசித்திருக்கிறாரு, தெரியும், படிச்சிருக்கிறாரு, மனப்பாடம் பண்ணியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த அர்த்தம் தெரியல. இவர் என்ன நினச்சிருக்கார்? பாவம்னா விபச்சாரம் செய்கிறதுனா பாவம், திருடுறது தான் பாவம், கொலை செய்கிறது தான் பாவம் அப்படி யோசிச்சுட்டு இருந்தார். செய்யாமலே பாவம் செய்ய முடியும்னு தெரியல அவருக்கு. அதைத்தான் வேதம் போதிக்குது. செய்கிறது மட்டும் பாவம் இல்லை, பாவம் என்கிறது இருதயத்தில் இருக்கிற ஒன்று. அதுதான் அந்த இச்சையாதிருப்பாய கற்பனையினுடைய ஸ்பெஷாலிட்டி. இச்சையாதிருப்பாய என்ற கற்பனை என்ன செஞ்சோன்றதை பற்றி இல்லை, எதை செய்யலைன்றதை பற்றி இல்லை, என்ன உள்ளத்தில் இருக்கிறது என்பதை பற்றி. இந்த இச்சையாதிருப்பாயாக கற்பனையை வழங்கின உடனே தான் எனக்கு பாவம்னா என்னன்னே வழங்குச்சுன்றார். அப்போ என்ன சொல்கிறாரு? நியாயப்பிரமாணம் இல்லாதவனாக இருந்தபோது, அதாவது நியாயப்பிரமாணம் தெரியாதவனாக இருந்தபோது, உண்மையான அர்த்தம் விளங்காத இருந்தபோது நான் ஜீவன் உள்ளவனாக இருந்தேன். நான் ஓகேன்னு நினச்சிட்டு இருந்தேன், நான் பெரிய ஆவிக்குரியவன் நினச்சிட்டு இருந்தேன். அதான் அந்த அர்த்தம். நான் ஜீவன் உள்ளவனாக இருந்தேன். கற்பனை வந்தபோது, நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்த போதுனா விளங்காத போதுன்னு அர்த்தம். அப்போ கற்பனை வந்த போதுன்னு என்ன அர்த்தம்? நியாயப்பிரமாணம் எனக்கு எந்த நிமிஷம் விளங்குச்சோ, இச்சையாதிருப்பாயாக என்ற பிரமாணத்தை என்னைக்கு நான் விளங்கிட்டேனோ, பாவம் இருதயத்தில் இருக்கிற ஒரு காரியம் என்று என்னைக்கு எனக்கு விளங்குச்சோ, அன்னைக்கு கற்பனை வந்தபோது பாவம் உயிர் கொண்டது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அன்னைக்கு தான் பாவம் உயிர் கொண்டதா? பாவம் எப்போ தான் வேலை செஞ்சிட்டு இருக்க உள்ள. பாவம் உயிர் கொண்டதுன்னா கற்பனை எனக்கு விளங்கின உடனே தான் எனக்குள்ள பாவம் கிரியை செய்கிறதுன்றது எனக்கு விளங்குச்சு. நான் பாவி என்கிறது எனக்கு விளங்குச்சு. நான் மரித்தவனானேன். செத்து போயிட்டாரா? கிடையாது. லாங்குவேஜை கவனிங்க. மரித்தவனானேன்னா நான் ஆவிக்குரியபடி செத்தவன் என்பதை நான் அறிந்து கொண்டேன் அப்படிங்கிறார். இருக்கீங்களா? லாங்குவேஜ் எப்படி போகுது பாருங்க. சென்சரி லாங்குவேஜ் தான். ஆவிக்குரிய மேலான ஆவிக்குரிய சத்தியங்களை ரொம்ப அடிப்படை லெவலில் விளக்குறதுக்காக இந்த மாதிரி பேசுகிறது. அதே மாதிரி எபேசியர் 1:18 சொல்லியிருக்கு இல்லையா, நம்முடைய தேவன் நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தர வேணும்னு ஜெபிக்கிறார்.
பிரகாசமுள்ள மனக்கண்களை தர வேணும்னு ஜெபம் பண்ணுறாரு. எதுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தரணுமா? அவர் சொல்கிறாரு, தாம் நம்மை அழைத்ததுனாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்னதென்றும் பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்றும் தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்றார். அதாவது இதெல்லாம் அவங்க அறியாமல் இருந்தாங்களா? விசுவாசிகள் தானே, அவங்க அறியாமல் இருந்தாங்களா? அவங்க அறிஞ்சு வச்சுருந்தாங்க. ஆனால் இன்னும் தெளிவாய் பார்க்க வேண்டும் அதை அப்படின்றார். அதான் அங்கே அர்த்தம். இன்னும் தெளிவாய் பார்க்க வேணும். அதுக்காக தேவன் உங்களுக்கு மனக்கண்களை பிரகாசிப்பிக்க பண்ணுவாராக. தெரியும், ஓரளவுக்கு பார்த்துருக்கீங்க, ஆனால் இன்னும் நல்லா பார்க்கணும் அப்படிங்கிறார். அப்போ கலாத்தியரில் 3ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன் பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே அப்படின்னு சொல்லும்போது அந்த பிரத்யட்சமாய் என்ற வார்த்தை வந்து போர்ட்ரேடு அப்படின்ற மொழிபெயர்த்திருக்காங்க ஆங்கிலத்தில் பல டிரான்ஸ்லேஷனில். கிராஃபிக் போர்ட்ரேல அது குறிக்குது. கிராஃபிக் போர்ட்ரேல்னா அப்படியே படம் வரைஞ்சி காட்டுற மாதிரி, அப்படியே வீடியோ போட்டு காட்டுற மாதிரி, இல்லஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிற மாதிரி. அப்போ என்ன சொல்ல வர்றாரு? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். அறையப்பட்ட போது அங்கே என்ன நடந்தது, அதன் மூலமாக உங்களுக்கு என்ன நேர்ந்தது, உங்களுடைய பாவத்தை எப்படி சுமந்தார், உங்களுடைய பாவ கடனை எப்படி தீர்த்தார், உங்களுடைய சாபத்தை எப்படி சுமந்தார், அவர் ஜீவனை விட நமக்கு ஜீவன் உண்டாயிற்று. இதையெல்லாம் வந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக பார்த்தீங்களா, கண்களை யூஸ் பண்ணுறாரு. பார்த்தாங்களா அவங்க? இல்லை, பார்க்கல. பிரசங்கம் பண்ணும்போது இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. உங்க கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டது. பிரத்யட்சமாக கண்களுக்கு முன்பாக உங்களுக்கு உள்ளே வெளிப்படுத்தப்பட்டது. எப்படி சொல்கிறார் பாருங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க அன்னைக்கு. புரிஞ்சுக்கிட்டதுனால அவரை ஏற்றுக்கொண்டீங்க, வந்தீங்க, கேட்டீங்க, நான் சொன்னேன், உங்கள் கண்களுக்கு முன்னால் நிறுத்தினேன், பார்த்தீங்க, ஓஹோ இதுதான் என் வாழ்க்கைக்கு பதில், இதுதான் வழி, ரட்சிப்பின் வழின்னு ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்றார். அப்படி தான் நாம் எல்லாம் கிறிஸ்தவர்களானோம். எப்படி நீங்கள் கிறிஸ்தவ விசுவாசியானீங்க, அப்படி தான் நீங்கள். ஒரு காலத்தில் விசுவாசிக்கலை நம்ம, ஆனால் யாரோ பிரசங்கம் பண்ணாங்க, சொன்னாங்க, கேட்டோம். கேட்கும்போது அன்னைக்கு நம்முடைய கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய் அப்படியே கொண்டாந்து அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவன் நமக்கு என்ன பண்ணியிருக்காருன்றது விளங்க ஆரம்பிச்சது. விளங்க ஆரம்பித்த உடனே நாம் ஏற்றுக்கொண்டோம். அப்படி தான் கிறிஸ்தவ மக்களாக ஆனோம் இல்லையா? அப்படி தான் கிறிஸ்தவ ஜீவியத்துக்குள்ளே பிரவேசித்தோம். சரி, எப்படி பிரவேசிச்சோன்னு சொல்லியாச்சு. எப்படி பிரவேசிச்சிங்களோ அப்படியே தான் அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் வெற்றிகரமாக முன்னேறவும் முடியுன்றதான் சப்ஜெக்டே இல்லையா?